அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் ஒரு ரொம்பவுமே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் லேட்டஸ்ட்டாக ஒரு தையல் மிஷின் வாங்கியிருந்தேன். அதாவது பழைய மிஷின் ரிப்பேர் ஆயிடுச்சு சொல்லிவிட்டு புது மிஷின் வாங்கியிருந்தேன். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஒரு நிறைய ஃபீச்சர் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய நம்ம க்ரியேட்டிவாக நம்ம நிறையா தைக்கலாம். அதாவது நிறைய எம்ப்ராய்டரி ஆப்ஷன் இருக்குது. அதுவும் இல்லாமல் இன்னும் என்னென்ன ஆப்ஷன் இருக்குது அப்படி சொல்லி நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போது இந்த மிஷினில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு இதில் என்னென்ன ஸ்பெஷல் மட்டும் சொல்லிடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபுல் ஒரு நாள் நானும் ஸ்டிச் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். இப்போது இது வந்துட்டு உஷாவில் அல்லூர் ஜானோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஷினு. இது நான் அதை பாக்ஸை தான் நான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிச்சிட்ருக்கேன். இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன, அதாவது இப்போ நம்ம இந்த மிஷின் வாங்கினா நம்மளுக்கு ஒரு 2 டைம் நம்மளுக்கு வீட்டுக்கு வந்து டெமோ சொல்லிக் கொடுப்பாங்க, எப்படி இது ஸ்டிச் பண்ணுறது, என்னென்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா 21 ஸ்டிச்சஸ் இருக்குது. அதாவது இந்த பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், 21 டைப்ஸ் ஸ்டிச்சஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதில் இன்னும் அதையும் நம்ம மாற்றி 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 இன்னும் நம்ம எப்படி வேணாலும் ஆல்ட்ரு பண்ணி நிறையா ஸ்டிச்சஸ் பண்ணிக்கலாம் நம்ம. இதில் stitch pattern and length adjust பண்ணுறது இருக்குது. அப்புறம் நம்ம இதில் பாருங்கள் ஆப்ஷன் என்னென்ன இருக்குதுன்னு. அப்புறம் இந்த கலர் வந்து 2 கலர் கொடுத்துருப்பாங்க அந்த ஸ்டிச்சஸில், அதில் சேஞ்ச் பண்ணி நம்ம ஸ்டிச்சஸ் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அப்புறம் எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இதுலேயே ஒரு த்ரெட் கட்டர் இருக்குது. அப்புறம் இதில் இன்னும் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், பீட்ஸை வந்து நம்ம ஃபுட் அது பீடிங் ஃபூட்டுன்னு இருக்குது, அதை சேஞ்ச் பண்ணி நம்ம பீட்ஸ் தைச்சிக்கலாம். பைண்டர் ஃபூட்டு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் பைப்பிங் பண்ணிக்கலாம். ரிப்பன்னு சீக்வன் ஃபூட் இருக்குது, அதில் பண்ணிக்கலாம். டானிங் ஃபூட் இருக்குது, இந்த மாதிரி பின்டக்கிங் ஃபூட்டும் இருக்குது. இந்த மாதிரி ஃபூட் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் பண்ணி விட்றேன். ஃபூட் பார்த்திங்கன்னா 32 டைப்ஸ் ஃபூட்டும் இதில் ஆட் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம், நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது கூட ஃப்ரீயாக இந்த இதெல்லாம் கொடுக்குறாங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னா அந்த 32 கிட்ட வாங்கிக்கணும். இப்போ இதோட ஃப்ரீயாக என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு hemmer foot, blind hem foot, இந்த மாதிரி இந்த டைப்பெல்லாம் கொடுக்குறாங்க. வீட்டில் பெண்கள் வந்து கண்டிப்பாக இதை வாங்கி வச்சு நிறையா நீங்கள் க்ரியேட்டிவ் நிறையா பண்ணலாம். நீங்கள் நிறையா ஸ்டிச் பண்ணலாம். உங்களுக்கு நிறையா உங்கள் குழந்தைகள் இருந்தாங்க, கிட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் வித விதமாக தைச்சி கொடுக்கலாம். நிறைய யூஸ் இருக்குது இந்த மிஷினில். கண்டிப்பாக லேடிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸி யூஸ் பண்ணுறது. என்னோடய பையனே என்னை தைக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆட்டோமேட்டிக்காக இது நம்மளுக்கு ஸ்டிச் பண்ணும். நீங்கள் முடிஞ்சால் கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள், வாங்கி பாருங்கள். இந்த மிஷின் உஷா அலூர் ஜானம்னு சொல்லிட்டு.
இது கண்டிப்பாக நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். ஏன்னா எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிச்சு இந்த மிஷின். இப்போ ஸ்டிச் பண்ணும்போது அவ்வளோ ஈஸியாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து நம்ம வேணும்னா கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் டேபிள் கூட வாங்கி இதில் எக்ஸ்ட்ரா அட்டாச் பண்ணிக்கலாம். என்ன கொஞ்சம் நம்ம இந்த மிஷின் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவு பண்ண வேண்டியது வரும். ஏன்னா ஏதாவது ஒன்று நம்மளுக்கு பார்ட்ஸ் வந்து நம்ம அதாவது நிறைய ஃபீச்சர் இருக்கிறதுனால நம்ம எக்ஸ்ட்ரா பார்ட்ஸ் வந்து வாங்கி நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டெய்லரிங் மிஷின் பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லி நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கல அப்படின்னு சொல்லி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஈஸியாக இருக்குது, நல்லா இருக்குது. இது குழந்தைய கூட ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.